என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். பள்ளி கல்லூரிகளுக்கு 5 நாள் விடுமுறை கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பான ஒரு செய்தியை தான் இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். 5 நாளைக்கு பள்ளிக்கூடம் ஜிஓ வெளியிடல, தமிழ்நாடு அரசு வெளியிடல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியப்படும். ஸோ தமிழ்நாடு வானிலை மையம் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில பள்ளிக்கல்வித்துறை வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில வந்து கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் 5 நாள் விடுமுறை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுக்காக இந்த செய்தி மூலமா உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். இந்த வீடியோ ஃபுல்லா நீங்க பார்த்து நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. 16ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு வானிலை மைய இயக்குனர் பாலகிருஷ்ணன் தெரிவிச்சிருக்காங்க. இதனால் அடிப்படையில வந்து 17ஆம் தேதியிலேருந்து கிட்டத்தட்ட வந்து நல்ல மழை, கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா தீபாவளி நெருங்கிடுச்சு. 20ஆம் தேதி திங்கட்கிழமை தீபாவளி நெருங்கினது அடிப்படையில இந்த மழை வந்து அதிகமா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு தேதி பாத்தீங்கன்னா 15/10/2025 கனமழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. திருவாரூர் மாவட்டங்கள்ல அதிக கனமழை பெஞ்சிருக்கு. டெல்டா மாவட்டங்கள்னு பாத்தீங்கன்னாக்கா திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கும்பகோணம், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்கள்ல வெளுத்து வாங்கிட்டு கிட்டத்தட்ட 9% மழை பெஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. 9 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. தென் தமிழகத்தின் வளிமண்டலத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய மேகக்கூட்டம் காரணமா 18 மாவட்டங்களுக்கு மழை நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில வந்து 17ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி மழை ஆரம்பிச்சிடும். 17ஆம் தேதி பாத்தீங்கன்னு சொன்னோம்னாக்கா வெள்ளிக்கிழமையிலேருந்து மழை அதிகமா இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இதன் அடிப்படையில வந்து தமிழ்நாடு அரசு ஒரு வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. 17ஆம் தேதி வந்து மழை அதிகமா இருந்ததுனாக்கா அந்தந்த மாவட்ட ஆட்சியரே வந்து பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் வந்து விடுமுறை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மழை வந்து அதிக மழை இல்லைன்னு சொன்னாக்கா 10 சென்டிமீட்டர் கீழே இருந்ததுன்னா பள்ளிகளுக்கு மட்டுமாவது விடுமுறை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு மாவட்ட கல்வித்துறையெல்லாம் வந்து அந்தந்த மாவட்ட ஆட்சியருக்கு வந்து ஒரு சிபாரிசு கொடுத்திருக்கிறாங்க. அந்தந்த மாவட்ட கல்வி அலுவலர் மத்தியில ஒரு டிஸ்கஷன் பண்ணி, ஹெட்மாஸ்டர் மத்தியில ஒரு டிஸ்கஷன் பண்ணி மாவட்ட ஆட்சியருக்கு வந்து ஒரு செய்திகளை கொடுத்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுக்கலாமா அப்படின்னு சொல்றாங்க. அதனால பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் அப்படி பார்த்தோம்னு சொன்னாக்கா 17ஆம் தேதி 17, 18, 19, 20, 21 5 நாளைக்கு பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தீபாவளி 20ஆம் தேதி வரதுனால 21ஆம் தேதி வரைக்குமே எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க லீவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய அறிவிப்பும் வந்திருக்கிறதுனால 5 நாட்களுக்கு வந்து நம்ம மாணவர்களுக்கு வந்து ஓய்வு கிடைக்கும். அதே சமயத்துல பாதுகாப்பா இந்த விடுமுறையை கொண்டாடணும். அதே சமயத்துல டெங்கு அதிகமா பரவிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலை, அதாவது மெட்ராஸ் ஐ அதிகமா பரவிட்டு இருக்குதான் அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வந்த ஒன்றா இருக்கிறதுனால உங்க பாதுகாப்பான இந்த தீபாவளியை செலிப்ரேட் பண்றதுக்கு இந்த 5 நாள் விடுமுறை வந்து நமக்கு வந்து ஒரு ஹாப்பியான ஒரு சூழ்நிலையை தான் கொண்டுட்டு வரப்போது. தமிழக மக்களுக்கும் தமிழக பெற்றோர்களுக்கும் தமிழக மாணவர்களுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலோட நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய சந்திரோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.